ஜெஃப்ரி சாக்ஸ் என்று உலக புகழ்பெற்ற ஒரு பொருளாதார நிபுணர் இன்றும் இருக்கிறார். கொலம்பியா பல்கலைக்கழக நியூயார்க்கிலே அவர் எர்த் இன்ஸ்டிடியூட்டினுடைய டைரக்டராக அப்போது இருந்தார். அவர் இன்று உலகத்திலே மதிக்கப்படுகிற top economist. End of poverty என்கிற அற்புதமான ஒரு நூலை எழுதினார். ஐநா சபைக்கு ஆலோசகராக இருந்தவர். ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் உள்ளிட்ட நாற்பது நாடுகளினுடைய தலைவர்களுக்கு, பிரதமர்களுக்கு, குடியரசுத் தலைவர்களுக்கு ஆலோசகராக இருந்து மிகப்பெரிய ஆலோசனை வழங்கிய மதிக்கத்தக்க அறிஞர் அவர். டாக்டர் anbumani ramadoss அவர்களுடைய பணிக்காலத்தில் நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் என்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தொடங்கிய அந்த செய்திகளை அறிந்து கொலம்பியா பல்கலைக்கழகத்திற்கு அமைச்சரை அழைத்த பொழுது நானும் சென்றிருந்தேன். மிகப்பெரிய விவாதம் நிகழ்த்தி அடுத்த முறை அவரது வீட்டிற்கு காலை உணவிற்கு வர வேண்டும், அங்கேயே நாம் பேசுவோம் என்று அந்த காலை உணவில் பங்கேற்றவன் நான் என்கிற வகையிலே நானும் பங்கேற்றேன் என்று சொல்கிறேன். அவர் சென்னை இங்கே டெல்லிக்கு வந்து இந்த என்ஆர்ஹெச்எம் குழுவிற்கு தலைமையேற்று உலகத்திலிருந்து பத்து விஞ்ஞானிகளோடு அவரை அந்த குழுக்கு அமைத்து எப்படி இந்த தேசிய ஊரக சுகாதார இயக்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் ஒரு பாராட்டுரை வழங்கினார் டாக்டர் anbumani அவர்களுக்கு. என்ன பாராட்டுரை என்றால், this is the largest ever health sector outreach program in the world. உலக சுகாதார துறையிலேயே மிக அதிகமான மக்களை சென்றடையக்கூடிய ஒரு மிக பெரும் திட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் anbumani என்று அத்தகைய பொருளாதார அறிஞர் பாராட்டினார். இதையும் அருகிலிருந்து பார்த்தவர்கள் நாங்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போவதற்கு உலக சுகாதார இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் உலக சுகாதார அமைச்சர்களுடைய ஆண்டு மாநாட்டின் போது பாராட்டிய விதங்களை பற்றியும் அவருடைய திறமையை பார்த்து அந்த ஒரு ஆண்டு மாநாட்டில் டாக்டர் anbumani அவர்களையே உலக சுகாதார மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்த கேட்டுக்கொண்டு அப்படி ஜெனிவாவிலே ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் அவர்கள் என்பதை சொல்லிக் கொள்ளுகிறேன். ஏனென்றால் சமூக நீதி பற்றி பேசுகிற நேரத்திலே ஒரு தமிழனாக பெருமை கொள்ள முடிகிறது, உலக அளவிலே சாதிக்க தமிழர் என்று சொல்ல முடிகிறது. அதிலும் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர், சமூக நீதி அக்கறை உள்ளவர் உலக அரங்கிலே போகிற பொழுது நமக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது.